இன்றைக்கி தடியங்காய் பச்சடி செய்ய போகிறோம். பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பச்சடிக்கு அரைக்க வேண்டிய பொருட்கள்: தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம். இது எல்லாத்தையும் கரகரப்பாக அரைக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைங்க. கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றி கரகரப்பாக அரைக்கணும். இப்போ தேங்காய் அரைச்சாச்சு. அதை ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். தடியங்காவை நல்லா தோல் சீவியாச்சு. இப்போ சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணணும். தடியங்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியாச்சு. இப்போ அது லைட்டாக தண்ணி ஊற்றி வேக விடணும். இப்போ தடிய தடியங்காவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு வேக வைக்கணும். அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தான் ஊற்றணும். தடியங்காய் இப்போ அடுப்பில் வெந்துட்டுருக்குது. நல்லா வெந்தோடனே அதை மசிச்சு விட்டு தயிர் ஊற்றி தாளிக்கணும். வெந்த தடியங்காவை நல்லா மசிச்சு விட்ருங்க. இந்த மாதிரி கூட மசிக்கலாம். மசிச்சு விட்டால் தான் தயிர் பச்சடி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசிச்சு தடியங்காய் கூட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துருவோம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்ச நேரம் அடுப்பில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு தயிரை ஊற்றணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை நல்லா ஆற வைங்க. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை தாளிச்சிடலாம். ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா சூடாகட்டும். சட்டி சூடாயிடுச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது அப்படியே எடுத்து தயிர் பச்சடியில் ஊற்றிக்கோங்க.
சுவையான தடியங்காய் தயிர் பச்சடி ரெடி.